10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துள்ள நிலையில் இந்த திட்டம் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று திமுக, மார்க்சிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. பிரதமர் மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய திமுக மூத்த தலைவர் TKS Elangovan, மத்திய அரசின் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. இந்தியா என்பது ஒரே நாடு இல்லை என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம் நாட்டில் 22 மொழி பேசும் மக்கள் உள்ளனர். பல மதங்கள், பல ஜாதிகள், பல கலாச்சாரங்கள் ஆகியவற்றை கொண்ட நாடு இந்தியா. இந்தியாவை ஒரே நாடு என்று கூறுவதும் மத்திய அரசால் எதையும் செய்ய முடியும் என்று நினைப்பதும் முட்டாள்தனமான செயல் என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி பேசிய Kerala முதல்வர் Pinarayi Vijayan, மத்திய அரசின் இந்த முடிவு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. மக்களவை தேர்தல் முடிவுகளில் இருந்து கூட பாஜக இன்னும் பாடம் கற்கவில்லை. நாட்டில் ஜனாதிபதி ஆட்சி முறையை அமல்படுத்த Sangh Parivar அமைப்புகள் ரகசியமாக வேலை செய்கின்றன என்று குற்றம் சாட்டியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி பேசிய AIMIM கட்சி தலைவர் அசாதுதீன் ஓவைசி, உங்கள் வசதிக்காக நீங்கள் தேர்தலை நடத்த முடியாது. அரசமைப்பின்படியே நாடு இயங்க வேண்டும். பிராந்திய கட்சிகள் இருக்கக்கூடாது என்பதே பாஜக மற்றும் RSSஇன் கொள்கை. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக AIMIM கட்சியின் போராட்டம் தொடரும் என்று தெரிவித்தார்.